ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவுமே டேஸ்டான ஹெல்த்தியான கோதுமை கருப்பட்டி புட்டு தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கலாம். 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இது ஏற்கனவே கோதுமை கழுவி காய போட்டு திரிச்ச கோதுமை மாவு தான். அதனால் ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்ல வாசனை வந்தால் போதும். அது ஒரு பக்கம் வறுத்து ஆற வச்சிடலாம். இன்னொரு பாத்திரத்தில் 1 கப் கருப்பட்டி பொடிச்சது, 2 கப் தண்ணி வச்சு கரைஞ்சா மட்டும் போதும் கருப்பட்டி. அதை வடிகட்டி ஆற வச்சுருக்கிறேன். இப்போது கோதுமை மாவு கூட இந்த கருப்பட்டி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கட்டி எதுவும் இல்லாமல் புட்டு பதத்துக்கு விரவிட வேண்டியதாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி விட்டு விரவிக்கலாம். நிறைய ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விரவுங்க. இப்போது கோதுமை மாவை நல்லா விரவி எடுத்தாச்சு. இது கூடவே தேங்காவும் திருவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு புட்டு குழல்ல கொஞ்சமாக தேங்காய் கோதுமை மாவு மாறி மாறி போட்டு போட்டு அவிச்சு எடுத்துட வேண்டியதாங்க. இந்த அவிச்சு எடுத்தாச்சு. சூப்பரான கோதுமை கருப்பட்டி போட்டு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க, ஹெல்த்தியானதும் கூட. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.